ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்தர் பிரசோதயாத். ஓம் காளியே வித்மஹே சம்சன் வாசினஜ தீமஹி தன்னோ காளி பிரசோதயாத். ஜோதிட நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஒருவர் ஒரு நாட்டில் பிறந்து தூர தேசத்துக்கு சென்று, அதாவது பிறக்கிறது ஒரு நாடு, செட்டில் ஆகிறது ஒரு நாடு, ரொம்ப ரொம்ப தூரமான கடல் கடந்த ஒரு தேசத்துக்கு சென்று அங்கே போய் செட்டில் ஆகி நல்ல செல்வ செழிப்பான வாழ்க்கை வாழ்கிறதுக்கு கையில் என்ன விதமான ரேகை தேவை? அதாவது இப்போ நம்ம தமிழ்நாட்டில் பிறக்கிறோம், இங்கேருந்து தூர தேசங்களாகிய அமெரிக்கா, லண்டன், ஜெர்மன், பிரான்ஸ் இப்படி வெளிநாடுகளுக்கு சென்று சில ஆண்டுகள் ஒர்க் பண்ணிவிட்டு அங்கேயே ஜாப்லாம் செட்டில் ஆயிடுச்சு, ஓரளவு வருமானம் வர்றதுக்கு எல்லா சோர்சஸும் நமக்கு தெரிஞ்சிருச்சு. அதுக்கு பிறகு என்ன பண்ணுவாங்க? பர்மனன்ட் ரெசிடென்ஸ். எத்தனை நாள் தான் ஒர்க் பர்மிட்டில் ஒர்க் பண்ண முடியும்? அதனால் அந்த நாட்டின் நிரந்தர குடிமகனாக ஆகிறதுக்காக சில ப்ராசஸ் இருக்கும். அது யாருக்கெல்லாம் அப்படிப்பட்ட ப்ராசஸ் வெற்றிகரமாக முடியும், யாரெல்லாம் அடுத்த நாட்டில் வெற்றிகரமாக அந்த நாட்டின் குடியுரிமை வாங்கி சட்டப்பூர்வமாக நிம்மதியாக வாழ்வாங்கன்றதை பற்றி தான் நாம் தெளிவாக பார்க்க போகிறோம். வெளிநாடு கடல் தாண்டிய பயணம் அப்படின்னாவே அதற்கு முழு காரகத்துக்குரியவர் சந்திர பகவான் தான். அப்படி சந்திரமேட்டை நோக்கி ஆயில் ரேகையிலிருந்து ஒரு ரேகை பிரிஞ்சு சென்றிருந்தால் டெஃபினட்டாக அவங்களுக்கு நல்ல விதமான வெளிநாடு பயணம் அமையும். அதே போல் ஆயில் ரேகைக்கு அடிப்பகுதியில் ஆயில் ரேகை ஒரு ஃபோர்க் போல் பிரிஞ்சிருந்து அதில் ஒரு பக்கம் சந்திரமேட்டை நோக்கி லேசாக வளைஞ்சிருந்தால் டெஃபினட்டாக அவங்க வெளிநாட்டில் தான் செட்டில் ஆவாங்க. பிறக்க ஒரு நாடு, செட்டில்மெண்ட் ஆகிறதுக்கு ஒரு நாடு அப்படின்னு ஒரு அமைப்பு. அதாவது ஆயில் ரேகையிலேருந்து ஒரு ரேகை சந்திரமேட்டை நோக்கி நல்ல வளைவாக வந்திருந்தால் அவங்களுக்கு வெளிநாடு பயணம் டெஃபினட்டாக அமையும். அடிக்கடி ஃபாரின் போயிட்டு வருவாங்க. வெளிநாடு போயிட்டு வரதால் அவங்களுக்கு நல்ல லாபம், அல்லது சொந்த தேசத்துலேருந்து இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணி வெளிநாடு சார்ந்த வருமானத்தை அனுபவிப்பாங்க, நல்ல வசதி வாய்ப்போடு வாழ்வாங்க. இது போயிட்டு வர்றது, அங்கேயே இருக்க மாட்டாங்க. இங்கேருந்து வெளிநாடு போவாங்க, கொஞ்சம் வருஷம் ஒர்க் பண்ணுவாங்க, திரும்ப வருவாங்க, திரும்ப போவாங்க, சில ஆண்டு இருப்பாங்க, திரும்ப வருவாங்க, திரும்ப வேறு நாட்டுக்கு போவாங்க, அங்கே சில ஆண்டுகள் பணியாற்றுவாங்க, திரும்ப வருவாங்க. இப்படி up and down, to and fro போயிட்டு வருது போயிட்டு வருது போயிட்டு வருது இருக்கும். இல்லை இங்கேருந்து இம்போர்ட் பண்ணுறது எக்ஸ்போர்ட் பண்ணுறது அப்படின்னு வெளிநாடு சார்ந்த வருமானம் இருக்கும். இப்படிப்பட்ட ஒரு நல்ல பயண யோகம் ஏற்படும். அதுவே ஆயில் ரேகையினுடைய அடிப்பகுதியில் ஒரு போர்க் போன்ற சிம்பல், அதாவது ஆயில் ரேகையினுடைய அடிப்பகுதியில் ஒரு வளைவு சுக்கிரமேட்டை நோக்கி வளைஞ்சு சென்று இன்னொரு வளைவு நேராகவோ அல்லது ஃபோர் போன்று வி ஷேப்போடையோ தலைகீழான வி ஷேப்போடையோ இருந்ததுன்னா அது டெஃபினட்டாக வெளிநாடுக்கு போயிட்டு அங்கேயே நிலையாக பர்மனன்ட் ரெசிடென்ஸ் அப்படின்ற அந்த நாட்டின் நிரந்தர குடிமகன் அப்படின்ற உரிமை பெற்று அங்கேயே வாழ்ந்து நல்ல செல்வ செழிப்போட கௌரவத்தோட அந்தஸ்தோட வாழக்கூடிய ஒரு யோகம் ஏற்படும். அதே போல் சந்திரமேட்டிலிருந்து விதிரேகை நன்றாக வளர்ந்து நீண்டு சென்று அது சனிமேட்டை நோக்கி சென்று இருந்ததுன்னா அவங்க வெளிநாடு சம்மந்தமான வியாபாரம் செய்வாங்க, வெளிநாடு சம்மந்தமான தொழில் செய்வாங்க. ஒரு ப்ரொடக்ஷன் ஒரு சொந்த நாட்டில் இப்போது இங்கே நிறைய திருப்பூர் கம்பெனிகள்லாம் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து நிறைய ட்ரெஸ் உருவாக்கி அதான் ஆடைகள் உற்பத்தி பண்ணி அதை வெளிநாடு ஏற்றுமதி பண்ணி நிறைய வருமானத்தை அனுபவிப்பாங்க. அப்படிப்பட்ட அமைப்பு இருக்கிறவங்களுக்கு, அதாவது இந்த சந்திரமேட்டிலேருந்து ஒரு விதிரேகை தொடங்கி அது சனிமேட்டை நோக்கி யார் ஒருவருக்கு சென்றிருக்கோ அவங்களாம் வெளிநாடு சம்மந்தமான தொழிலில் கட்டாயம் ஈடுபடுவாங்க, அதனால் லாபத்தை அடைவாங்க அப்படின்னு சொல்லுது. ஆக மொத்தம் இந்த மூணு ரேகையுமே வெளிநாடு சம்மந்தமான வருமானத்தை குறிக்கிறது தான். ஒன்று, சந்திரமேட்டிலேருந்து ஒரு விதிரேகை சனிமேட்டை நோக்கி சென்றிருக்கணும். ரெண்டாவது, ஆயில் ரேகையிலேருந்து ஒரு ரேகை சந்திரமேட்டை நோக்கி படத்தில் காட்டுற மாதிரி வந்திருக்கணும். மூணாவது, ஆயில் ரேகையினுடைய அடிப்பகுதியில் ஃபோர் போன்ற ஒரு வி போன்ற சிம்பல் படத்தில் காட்டுற மாதிரி இருக்கணும். இது மூணில் எது இருந்தாலும் வெளிநாடு சம்மந்தமான யோகம், லாபம், பயணம், செட்டில்மெண்ட் அமையும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டன் ப்ரெஸ் பண்ணி எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் ரெகுலராக அப்டேட் பண்ணக்கூடிய வீடியோக்கள் உங்களை வந்துடையும். நன்றி அன்பர்களே.